கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக ஸ்தோத்தரிக்கிறேன். ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து நம்மை எப்போதும் நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை விசாரிக்கிறார், நடத்துகிறார். அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 39வது வசனம். நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். இயேசு கிறிஸ்து சமாரியா ஸ்திரீயினிடத்திலே போய் பேச்சு கொடுத்து, அவள் கிணற்றண்டையில் நின்றபோது தாகத்துக்கு தா என்று தண்ணீர் கேட்டார். அப்போது அவளுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை இயேசு அவளுக்கு வெளிப்படுத்தினார். அதை அவள் அந்த சமாரிய ஊர் முழுவதும் போய் நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்னாள் இயேசுவை குறித்து. அப்போது அந்த ஸ்திரீயினுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். பாருங்க, ஒரே ஒரு ஸ்திரீ ஒரு ஊரையே இயேசுவினிடத்தில் அழைத்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அவ்வளோ பெரிய கிருபை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். சாட்சியான ஒரு வாழ்க்கை, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை எடுத்து சொல்லுகிற ஒரு நாவு நமக்கு தேவை. வெளியே பேசாமல் இருக்கக்கூடாது. நான் செய்த எல்லாவற்றையும் அவர் எனக்கு சொன்னார். இன்றைக்கும் நம்முடைய ஒவ்வொரு அசைவையும் அவர் அறிகிறார். நம்முடைய நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறார். நமக்குண்டான எல்லாவற்றையும் அவர் அறிகிறார். நான் சொன்ன எல்லாவற்றையும், நான் செய்த எல்லாவற்றையும் அவர் எனக்கு சொன்னார். அடுத்த வசனத்தில் படிக்கிறோம். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் 2 நாட்கள் அங்கே தங்கினார். அப்பொழுது அவருடைய உபதேசத்தின் நிமித்தம் இன்னும் அநேகம் பேர் விசுவாசித்தார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு அநேகர் விசுவாசித்தார்கள். இந்த விசுவாசித்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அவர்கள் அந்த ஸ்திரியை நோக்கி, உன் சொல்லின் நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். நீ சொன்னதினால் அல்ல, ஆனால் அந்த சமாரிய ஸ்திரீக்கு அதில் ஒரு பார்ட் இருந்தது. இவர்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி இயேசுவினிடத்தில் கொண்டு வருகிற ஒரு பார்ட். அதற்கு பின்பு அவருடைய உபதேசத்தை கேட்டு அவர்கள் சொல்கிறார்கள், இவர் உலக இரட்சகர் என்று அறிந்து கொண்டோம். ஆம், அகில உலகத்துக்குமான இரட்சகர், உலகத்தின் சகல மக்களுக்கும் போதுமானவர் அவர்தான் நமக்கு ரட்சிப்பு தரும்படியாக இந்த உலகத்தில் பிதாவாகிய தேவனாலே அனுப்பப்பட்டவர் என்று பார்க்கிறோம். ஆகவே கர்த்தருடைய வழிகளை நாம் அதிகமாக அறிந்து அவருக்கு பிரியமாய் நாம் காணப்படுவோம். ஒரு சாட்சியான வாழ்க்கை தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகட்டும். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லுகிறார். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஒரு சாட்சியான வாழ்க்கை மற்ற மனுஷர் முன்பாக வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் அற்புதமாக அந்த சமாரியா ஸ்திரீயின் மூலமாக ஒரு பட்டணம் முழுவதையும் ஆண்டவர் உம்மிடமாக கொண்டு வந்தீர். ஆண்டவரே, உம்முடைய உபதேசங்கள் எங்களுக்கு தேவை, உம்முடைய சத்தியம் எங்களுக்கு தேவை, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அறிவு எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவை. ஆண்டவரே, இந்த நாட்கள் அவ்விதமான ஒரு அறிவை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இயேசு கிறிஸ்துவினாலே வருகிற எல்லா நீதியையும் பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.